நீங்க எவ்வளோ முயற்சி பண்ணாலும் எந்த ஒரு ப்ராக்ரஸும் இல்லாத மாதிரி தோணுதா? உங்க நம்பிக்கை தொலைஞ்சு போகல, அது கொஞ்ச நேரம் மறைஞ்சிட்டு தான் இருக்கு. இது உங்களுடைய ALVYRA channel. அமைதியும் தைரியமும் நம்பிக்கையும் மலர்கிற இடம். இந்த கதை உங்க நம்பிக்கைக்கு ஒரு உயிரோட்டம் கொடுக்கும். யோகநாதன் அப்படிங்கிற ஒருத்தர் கோயம்புத்தூர்ல ஒரு பஸ் கண்டக்டரா வேலை பார்த்துட்டு இருந்தாரு. 30 வருஷங்களா அவர் தனது சம்பளத்துல 40% மரக்கன்றுகளை வாங்குவதற்காகவே செலவழிச்சாரு. எந்த ஸ்பான்சரும் இல்ல, எந்த புகழும் இல்ல. அவர் சுற்றுச்சூழல் வாரியர் என்ற விருதை பெற்றுள்ளார். பல தலைவர்களாலும் பாராட்டப்படுகிறார். காரணம், அவர் நம்பிக்கையை விடல. நம்பிக்கை என்பது ஒரு சின்ன செடி போல. இன்னைக்கு அது ரொம்ப சின்னதா உடையக்கூடிய நிலைமையில இருக்கலாம். ஆனா நல்லா பராமரிக்கப்பட்டா அது ஒரு காடாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க கேட்ட இந்த கதையில அவர் எவ்வளவு போராட்டங்களை தாண்டி வந்திருப்பாரு அப்படின்னு உங்களால யோசிக்க முடியுது இல்லையா? இப்போ அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டை நமக்குள்ள விதைக்கிறதுக்கு தயாராகுவோமா? பின்வரும் வரிகளை நம்பிக்கையோடு சொல்லுங்க. என்னடா இது 4-5 வரிகள் தான் வருது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நம்புங்க, இந்த 4-5 வரிகள் உங்களோட நம்பிக்கைய மேலும் மேலும் அதிகரிக்கும். இப்ப மெதுவா மூச்சை இழுங்க. இந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் இல்லை, அவை விதைகள். இந்த விதைகள் உங்க மனசுல நிலை பெறட்டும். ஒவ்வொரு வரி பின்னாடியும் ஸ்லோவா ரிப்பீட் பண்ணுங்க. என் நம்பிக்கை ஒவ்வொரு நாளும் வலிமை அடைகிறது. சிறு முயற்சி பெரிய மாற்றம் கொடுக்கிறது. என் வலி என் சக்தியாக மாறுகிறது. என்ன நடந்தாலும் நான் எழுவேன். நான் நம்பிக்கையை விதைக்கிறேன்.
என் நம்பிக்கை ஒவ்வொரு நாளும் வலிமையடைகிறது. சிறு முயற்சி பெரிய மாற்றம் கொடுக்கிறது. என் வலி என் சக்தியாக மாறுகிறது. என்ன நடந்தாலும் நான் எழுவேன். நான் நம்பிக்கையை விதைக்கிறேன். இந்த அஃபர்மேஷன்ஸை தினமும் சொல்லுங்க. இந்த அஃபர்மேஷன்ஸ் உங்க ஆழ் மனசுல நல்லா பதியட்டும். கமெண்ட்ஸ்ல என் நம்பிக்கை நாளும் வலிமை அடைகிறது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. பார்ட் 2ல மற்றொரு ஸ்டோரி மூலமா நம்பிக்கையை எப்படி வளர்க்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களை போல வேற யாருக்காவது கூட தேவைப்படலாம். அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது உங்களுடைய ALVYRA channel. அமைதியும் தைரியமும் நம்பிக்கையும் மலர்கிற இடம். வாழ்க வளமுடன்.